ரூபாய் எட்டு புள்ளி ஐந்து லட்சம் செலவில் அரசு பள்ளி சீரமைக்கும் பணியில் முறைகேடு. பழைய பொருட்களை வைத்து அவசர அவசரமாக பணியை முடிப்பதால் மாணவ மாணவிகளுக்கு பாதுகாப்பின்மை என குற்றச்சாட்டு. மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை அடுத்த அரசப்பட்டி கிராமத்தில் தமிழக அரசு சார்பில் ரூபாய் எட்டு புள்ளி ஐந்து லட்சம் செலவில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியினை சீரமைக்கும் பணிக்காக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இப்பணியில் முறைகேடு நடந்து வருவதாக அப்பகுதி கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். திருமங்கலத்தை அடுத்த கள்ளக்குடி ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள அரசப்பட்டி கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள வகுப்புகளில் மாணவ மாணவியர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பயின்று வரும் நிலையில் இப்பள்ளியினை சீரமைக்கும் பணிக்காக ரூபாய் எட்டு புள்ளி ஐந்து லட்சம் ஒதுக்கீடு அதற்கான பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் பள்ளியின் தரைத்தளம் முறைப்படி செய்யாமல் அவசரகதியில் செய்து வருவதாகவும் பள்ளியின் மேற்கூரையில் பழைய தட்டோடுகளை பெயர்த்து எடுத்து அதனையே மீண்டும் பயன்படுத்தி வருவதால் பள்ளியின் மேற்கூரை மழை மழை நேரங்களில் ஒழுகும் நிலை ஏற்படும் எனவும் இதனால் இப்பணியினை உடனடியாக நிறுத்தி வைத்து அரசு நிதியை வீணடிக்காமல் உரிய முறையில் பணியினை செய்து மாணவ மாணவிகளின் பாதுகாப்பு நலன் கருதி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கிராம மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
வேணாம் வேணாம் வேணாம்.
வேணாம் தலைவர்.
நான் டி அரசப்பட்டியிலேருந்து பேசுகிறேன். என் பேர் மாரிசாமி. இந்த ஸ்கூல் வேலையை நல்லபடியாக போன வாரமே வந்து நான் மேலே தட்டோடு பதிக்கிறப்பயே மேலே ஏறி அவங்கள்ட்ட கேள்வி கேட்டிருந்தேன். இல்லை, இப்படி தான் எஸ்டிமேட் கொடுத்துருக்காங்க, எட்டு லட்ச ரூபாயில தான் அறுபது பெர்சன்டேஜ் பழைய ஓடு, நாற்பது பெர்சன்டேஜ் புது ஓடு கொடுத்துருக்கோம்னு சொன்னாங்க. ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்கன்னு அன்றைக்கி வேலையை நிப்பாட்டி வச்சுட்டு போனேன். ஆனால் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அடுத்த நாள் இன்ஜினியர் மேடம் வந்து மறுபடியும் எடுத்து எங்களுக்கு மறுபடியும் எங்கிட்ட காமிச்சிட்டு பதிங்கன்னு அன்னைக்கு எங்கள் இதே ஸ்கூலில் வந்து சொல்லிட்டு போனாங்க. ஆனால் மறுபடியும் அதை எடுக்கவே இல்லை. எடுக்காம அவங்க என்ன பினிஷிங் பண்ணாங்களோ அதே போல் மிச்ச வேலையும் பினிஷிங் பண்ணிட்டு கீழே முடிச்சிட்டாங்க. இப்போ கீழே வந்து இதை அன்னைக்கே சொன்னப்போ என்ன சொல்லியிருந்தேன், இதை பூரா நீட்டாக ஒத்து வச்சுட்டு சிமெண்ட் பாலை ஊற்றிட்டு பதிங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இது சரியான முறையில் செஞ்சு கொடுக்கல. மேலையும் புது ஓடு எங்களுக்கு வச்சு கொடுங்க. கீழே உள்ளதை வந்து ஒரு ரூமை கூட அந்த கல் பதிக்கிறதை நிப்பாட்டிட்டு மேலே வந்து எங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஸ்கூல் வேலை வச்சு புது ஓடு போட்டு கொடுங்க அப்படின்ற ஒரு கோரிக்கை கேட்டிருந்தேன். ஆனால் இது சரியான நியாயமும் வந்து அவங்க இன்ஜினியர் மேடம் சொல்லலை. ஆனால் அப்படி கேள்வி கேட்டோம்னு அவங்க என்ன வந்து அன்னைக்கு சைட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அசலூர்காரங்கெல்லாம் வந்து கேட்குற மாதிரி தெரியுது, அசலூர்காரங்களுக்கெல்லாம் நாங்கள் எப்படி பதில் சொல்றோம்னா அது ஏற்கனவே பேசியிருக்காங்க. பேசி அந்த வீடியோலாம் எங்கிட்ட இருக்கு. அது சரியான முறையில் எங்களுக்கு இது நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணும், அவ்வளோதான்.
சார் கிராமத்தில் வந்துட்டு பூரா எட்டரை லட்ச ரூபா பண்டு. இது ஃபுல்லாவே வந்துட்டு பூராமே வந்துட்டு கொத்தாம அப்படியே பிளானா வந்து கலவையை போட்டு இது பண்றாங்க. மேலே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபுல்லாவே வந்து பழைய இதை தோண்டி எடுத்துட்டு திருப்பியுமே அப்படி பண்றாங்க. எட்டரை லட்ச ரூபா பண்டு சின்ன பிள்ளைய படிக்கிறது, ஒன்று டு அஞ்சு வரைக்கும் தான் படிக்கிறாங்க பிள்ளைய. இது வந்துட்டு ஃபுல்லாவே அவர் வந்துட்டு நான் வந்து கேட்டதுக்கு வந்துட்டு எதுவுமே இது பண்ண முடியாது, அப்படிதான் பண்ணுவோம் அப்படின்னாங்க. அப்புறம் ஊர்க்காரவங்க எல்லாம் வந்ததுமே இன்னுமே ரெடி பண்ணுவோம்னாங்க. இன்னுமே ரெடி பண்ணல சார். இது வந்துட்டு ரெண்டு மா ரெண்டு வாரத்துக்கு முன்ன இருந்தே ஒரு பஞ்சாயத்து தான். ஸ்கூல் மேடமே வந்து சொன்னாலுமே அவங்க நீங்க அவங்க வேலையை பாருங்கன்றதும் அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸ்கூலு தான் பாருங்க, அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கா தெரியும்.
என்ன பாதிப்பு சொல்லுவாங்க?
அதாவது வந்து சார் ஃபுல்லாவே வந்துட்டு எட்டு லட்சம் ரூபாய் இதை வந்துட்டு அப்படியே கல் டைல்ஸ் வெறும் வெறும் கல்லா அப்படியே அடிக்கணும். அதை தோண்டி ஏதாவது பண்ணணும். மேலே ஃபுல்லா லீக்கை பாருங்க, மழை பெஞ்சா எப்படி வருதுன்னு பாருங்க. அந்த லீக்குக்கு மேலே கல் வந்துட்டு மெத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
பழைய தட்டோட
அந்த கல் பழைய தட்டோடு இதுல எல்லாமே எடுத்து எடுக்காம பழைய தட்டோடவே அப்படியே வச்சாங்க. அதுல இருந்து தான் பஞ்சாயத்தே ஆரம்பிச்சது.
ஃபினிஷிங்
மேல பினிஷிங்கு அப்படியே அதையே வச்சு அதை தோண்டி எடுத்துட்டு இப்போ வந்துட்டு என்ன தொண்ணூறு கல் வாங்கி வந்திருக்காங்க. இதுக்கு அந்த ரெண்டு பில்டிங்கும் தொண்ணூறு கல்லே பத்தாது சார். வந்து மேலையும் பா- பார்த்தீங்கன்னா தெரியும் தான் அப்படியே லீக் ஆகிட்டு இருக்கு. சின்ன குழந்தைய பிடிக்கிறது மழைக்கு எப்படி இது பண்ண முடியும்?
எங்களை ஸ்கூலு
இதை பாருங்க.